ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ப்பிணி பெண்களோட உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம். அதாவது ஒரு 7 மந்த்ஸ், ஆஃப்டர் 7 மந்த்ஸ் வந்து நமக்கு ஃபால்ஸ் பெயின் அப்படின்ற பெயின் வந்து அடிக்கடி வரும். வயிறு அப்படியே இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். வயிறு நமக்கு அப்பப்போ எப்படி சொல்கிறது, லேபர் பெயின் மாதிரி அப்பப்போ பெயின் வர மாதிரி இருக்கும். நான் அதை நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க. அது வந்து ஃபால்ஸ் பெயின், சூட்டு வலின்னு சொல்லுவாங்க. அந்த சூட்டு வலிக்கு என்ன பண்ணலாம், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணால் நமக்கு சரியாகும் வீட்டில் இருந்தே. அதுக்காக பயந்துட்டு திரும்பி திரும்பி உடனே உடனே ஹாஸ்பிட்டல் போகணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து நம்ம ஹீட்டு குறைக்கும், உடம்பு பாடி ஹீட்டை குறைக்கும். அதே மாதிரி குழந்தைக்கு வந்து ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் வந்து குறையாம இருக்கும். அதனால் வந்து தண்ணி நிறைய குடிங்க. அதே மாதிரி யூரினும் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அந்த யூரினும் வந்து கரெக்டாக ரெகுலராக பாஸ் பண்ணுங்கள். ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. இப்போ வெயில் டைமாக இருந்தால் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படின்ற பட்சத்தில் இளநீ நிறைய குடிங்க. டெய்லி ஒரு இளநீ கூட குடிக்கலாம். அதே மாதிரி விளக்கெண்ணெய் இருக்குது தெரியுமா, அந்த விளக்கெண்ணெயை வந்து உச்சந்தலையில் வச்சுக்கோங்க, கால் நகங்களில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தொப்புளில் வச்சுட்டு வயிற்றுலையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு இருக்குது தெரியுமா, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க அது. அப்படி இல்லையா சீரகம். அதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூளில் போடுவோம்ல தனியா, கொத்தமல்லி விதைகள், அது இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று ரெகுலராக, இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் இதை போட்டு கொதிக்க வச்சு அரை கிளாஸ் தண்ணி ஆனவுடனே பனங்கற்கண்டு லாஸ்ட்டாக கூட போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு காலைல தூங்கி எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா அந்த உடல் சூடு வந்து குறையும். அந்த வலி எதுவுமே வந்து உங்களுக்கு இருக்காது.